தருமணம் தாவர கவனத்தையும் மழை பெஞ்ச உடனே காடு விதைக்கிறதுக்கு பங்கும் பங்காளி கிட்ட போய் தானியமானது வாங்கி வந்து மாடானது வாங்கிட்டு வந்து அனைத்து ரெடியா இருக்கிறது.
வந்து சரி
விடிஞ்சா வியாழக்கிழமைக்கு காடு விதைக்க போலாம் என்று சொல்லி அன்றைய தினமானது தன்னுடைய இல்லத்திலே மன்னவன் தேவி ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
போலா சரி ஆமா.
அப்படி இருக்க அந்த மாயவன் கிரிவீர ஒரு நாள் கழிச்சு ஒரு நாள் தினத்தில்தானே அம்மா கிழக்க விளக்கு இருவார் விளக்கு இருவார் வித்தானும் கத்திடுவார் கத்திடுவார்
ஆமா. கிழக்க விளக்குவார் விளக்குவார்
கங்கு வேலைக்கு இருவார் விளக்கிடுவார் அம்மா நாட்டிலேயே கதிரோனுங்கிற முன்னே கிளம்பு முன்னே
கங்கி விளக்குவார் விளக்குவார் கதிரவனும் உதயும் நாட்டினிலே.
எங்க இந்திராதேவி மகன் இறையோவனும் கிளம்பும் முன்னே இந்திராதேவி மகன் சூரியனே எங்க தாமரக்க வந்து காலையில நேரமே காடு விதைக்க போகணும்.
ஆமா. ஆ ஆமா ஆமா.
நேரமான சகரமான அன்னவர் தூங்குறாருன்னு சொல்லி எங்க தாமரக்க மனுஷிதானே
ஆ ஆமா.
அந்த தட்டி எழுப்புனாரே எங்க தாமரையும் பத்தினியா உருட்டி எழுப்புனாரே கொத்தம்மியே.
ஆ ஆமா.
ஏன் சாமி உம்பார பார்க்கலாம் உழவார பார்க்க முடியுமா?
ஏற போட்டு சரி, நீங்க முன்னால ஏற கொண்டு ஓட்டிட்டு போங்க.
இப்படி குரத்தை ஓட்டு தூங்குறீங்களே. ஆமா
நான் வார சீக்கிரமாக இந்த விதத்தானியத்தை கொண்டு நான் கோயில வச்சு
ஆஹா.
ஆமா,
சாமியை கும்பிட்டு நாங்க சீக்கிரமா வாரேன்.
வா வா போலாம்.
காட்டுக்கு ஏற முன்னால போட்டுங்க.
ஆ சரி சரி, ஆகட்டும் பெண்ணே.
அப்படியானால்
ஆ
சாப்பாடுகள் நேரமே செய்து நான் காராம்பரையம்மாளோட வரேன்.
செய்கிறேன்.
நீ சோளந்தோட்டி கூட்டிட்டு ஏற காட்டு கோட்டிட்டு போங்க என்று சொல்லிவிட்டு காட்டுக்கு குன்னுடையாத்தருமன் கோட்டேறு போட்டு ஏரை ஓட்டி கொண்டு வருகிறார்.
ஆஹா. ஆகட்டும் பெண்ணே. ஆ ஆஹா.
தாமரை எரியனாட்சி வீட்டிலே உழவோட்டுற மனுஷனுக்கு சாப்பாட்டு நேரத்தில் அப்புறம் வந்து எப்ப செஞ்சு போட முடியும், நேரமே செஞ்சு கொண்டு போயிடலாம்னு சாப்பாடு செய்து அனைத்தும் எடுத்து கூடையிலே வைத்துக் கொண்டு, ஆனால் அந்த விதத்தானியங்களை காராம்பரையம்மா அதை கொஞ்சம் கையில எடுத்துக்கிட்டு வா, தூக்கி விட்டாங்க எடுத்து தலையிலே வைத்துக் கொண்டு அந்த விநாயகருடைய ஆலயத்திலே வந்து பூஜை செய்யணும்னு அண்ணே நல்ல அண்ணன் நல்லா அந்த கணவாதியா கணவாதியா
சரி, போட முடியும். ஆ சரி. ஆஹா. ஆ ஆகட்டும் அம்மையா. சரி. ஆமா.
கணவாதியார் கணவாதியார்
எங்கோ ஆளை எங்கோ சாமி வார அங்கோ வார அங்கம்மா
அண்ணே நல்லோ அண்ணன் நல்லோ கணவா தியார் கணவாதியா
கணவாதியா கணபதியா
அலையங்கோ அலையங்கோ வார அரே வாரே.
மரங்கல்லு கட்டி அந்த சன்னதிக்கு அந்த வில்வ மரங்கல்லு கட்டு விநாயகரே
ஆமா கோவிலுக்கே.
கோயிலே கொண்டு வந்து விதத்தானியத்தை இறக்கி வைத்து, ஆனால் புடிச்சபடி விதத்தானியத்தை எடுத்து அந்த விநாயக பெருமான் மேலே வைத்து அப்ப மண்டியிட்டு உட்கார்ந்து, ஆனால் விநாயக பெருமானே, ஆனால் உலகெல்லாம் காக்கின்ற உலகளந்த பெருமானே, நான் முத முதலாக காடு விதைக்கு செல்கிறேன் ஐயா.
சரி. ஆமா பெருமாளே.
தெரிஞ்சும் இருக்கு, தெரியாமலும் இருக்கு, அறிஞ்சும் இருக்கும், அறியாமலும் இருக்கும்.
ஆமா இருக்கும் உண்மைதான்.
தெரியாததைக்குத்தானே தெய்வமே துணைன்னு சொல்லுவாங்க.
ஆமா
விநாயக பெருமானே, அப்படின்னு மண்டியிட்டு தாமரம் அருகால தண்டியிட்டு மாறுவாரை
தண்டிட்டு
இன்னைக்கு சரணம் நல்ல சரணம் சரணம் என்ன சரணம் என்ன நாயகர்க்கே சாத்தாரே சட்டாங்க திருமூடியே
சரணம் என்ன மாவரணம் என்ன தவறே சரணம் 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 என்ன சரணம் என்ன தாய்த்தகரே தமரே தினமோடியே
சரணம் என்ன ராமரையா அடடே முக்காரும் வழங்க வந்து வழங்க வந்து முடிவணங்கி முடிவணங்கி தெண்டேலிட்டால்
மா வளங்கள் வந்தேன் மா வளங்கள் வந்தேன் தாமரே முக்காலி எம் முக்கால வளங்கள் வந்து மா வளங்கள் வந்தேன் மா முடிவணங்கி எம் முடிவணங்கி சென்றாலிட்டான்.
வளங்கள் வந்து வளங்கள் வந்து இப்படி விநாயக பெருமானிடத்துலதானே நம்ம நெஞ்சாங்க அருமை.
ஆமா செய்தாரே
ஆனால் விநாயக பெருமானே, முதல் முதலாக காடு விதைக்கிறேன், இதுல எந்த குறையும் இல்லாம ஒரு பக்கத்தோனாகி இருந்து பாதுகாக்க.
பெருமானே. சரி. ஆமா வேணுமையா.
அப்படி என விநாயக பெருமானை நமஸ்காரம் செய்துவிட்டு, ஆனால் அந்த சாப்பாட்டு குடை எடுத்து தலையில வச்சுக்கிட்டு, அந்த விதத்தானை எடுத்து காராம்பரியம்மா தலையில வைத்துட்டு இரவு ரெண்டு பேர்களும் தானே வட்டப்பாறை வட்டப்பாறை கடுதடி கடுதடி
ஆமா ஆமா சரி. ஆமா அவரே காணோதடியே காணோதடியே
அடடட வராங்கோ வராங்க தமரையே தமரையே.
சுவாமியே வட்டப்பாறை வட்டப்பாறைய காணோதடியே
அடடட கடுவெடி கடுவெடி
வராங்கோ
அப்படி அண்ணன் நடந்து அவசரமா வரங்க காடு வேலைக்கு வந்த கட்டாளகி அங்கே வரும் பொழுது தயாரிலே இருக்கின்றார் குன்னுடையார் தருமன் சோழந்தோட்டையும்.
தருமன் இரண்டு பேர்களும்
அப்படி தயாரிலே இருக்கும் போது இந்த விதத்தானியத்தை கொண்டு வந்து இறக்கி வைத்து கொண்டு வந்த சாப்பாட்டை பத பக்குவப்படுத்தி வைத்து விட்டு காடு விதைக்க தயாரானாங்க.
இறக்கி வைத்து ஆமா
ஆனால் முதல் முதலாக கிழக்கு முகமாக ஏற நிறுத்தி புடிச்ச புடிதானியத்தை அள்ளி அந்த காணி குலதெய்வத்தை தான செல்லாண்டியம்மனை மனசிலே நினைத்து காடானது தானே நீங்க விதை விதைக்க வேணுங்க சாமி அப்படி என்று அமர சொல்லும் போது அதை இறக்கி வச்சு ஆரம்பம் செய்கிற நேரத்தில் அதை எழுமேல் எழுந்திருக்கும் எம்பெருமா மாயவர்
நிறுத்தி ஆமா ஆமா ஏற்பட்டியானதாக இருக்கு.
பார்த்து விட்டு அடடா முதல் முதலாக காடு விதைக்கிறாங்க.
சரி, ஆமா,
ஆனால் அத்தனையும் வறுத்து கொடுத்திருக்கிறாங்க இந்த சோளம் முளைக்குமா அப்படின்னு அந்த எம்பெருமாயவன் தானே துருவம் மாறி வடிவமிட்டு வடிவம் மாறி வட்டப்பற கட்டிக்கு சாமி வரார மய வருவாரே.
சண்டாளர்கள். சரி, ஆமா, ஏய் மாயவாரே,
அப்பத்தானே தாசனாக வடிவெடுத்துக் கொண்டு அந்த எம்பெருமா மாயவர்தானே ஏறுநாரம் மாயவேங்கரிடம் மேலே எடுத்தடுத்த சாமி பேரம்பை
ஆமாம், மாயவே
கரடம் மேலே மாயவரே
மாயவே அமளி பேரம்பே
ஓஹோ சாடனார மாயவேங்கரிடம் மேலே கரடம் மேலே தச்சடித்த சாமி என்பரமே
மாயவரே மாயவே சாருவார சாமி அகரடன் மேலே கரடன் மேலே சாச்சார சாமி அமளி பேரம்பே
கரடம் மேலே கரடம் மேலே ஓ வட்டமேட்டு கிரடே அவளை பறந்து வழி பறந்து வருகுதுவார் வருகுதுவாரன் போது
மா வழி பறந்தே மா வழி பறந்தே வட்டமேட்டு சாமி வழி பறந்தே மா வழி பறந்தே வருகிறோ சாமி அகரடனதே
வழி பறந்து கரடனது. ஓ அழகாரா சாமி என்று சொல்லி என்று சொல்லி ஹரிராமன் ஹரிராமன் வாராரே
என்று சொல்லி மா என்று சொல்லி அழகிய சுவாமியா என்று சொல்லி மா என்று சொல்லி ஹரிராம மாயவே வாராரே
என்று சொல்லி மாயவனா ஓ கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லி என்று சொல்லி கோபால கோபால வாராரே
மா என்று சொல்லி மா என்று சொல்லி மாயவே கோவிந்த கோவிந்த என்று சொல்லி மா என்று சொல்லி கோபகால கோபகால
என்று சொல்லி அடடடடா.
அந்த வட்டப்பாறை காட்டுக்கு எம்பெருமா மாயவனை ஒரு தாசனாக வட்டப்பாறை காட்டுக்கு வந்தார்.
ஆமா.
அந்த வட்டப்பாறை காடு வருகிற போது அந்த விதத்தானியத்தை அள்ளி விதைக்க தயாரானாங்க.
சரி. ஆஹா.
அந்த நேரத்திலே மாயவர் சொன்னார், ஐயா ஐயா, ஆனால் பெரிய வீடு, ஆனால் முத முதலாக காடு விதைக்க வந்திருக்கிறீங்க.
ஆமா. சரி. உண்மைதான்.
ஆனா முன்காலத்திலே இருந்து காடு விதைக்க இதுவரையிலும் காடு விதைக்கிறதுன்னா முதல்ல எனக்குத்தானே
சரி, இக்காலம் வரை ஏற்பு செய்யாதது கொடுக்கணும்.
ஏற்பிச்சை என்றுதானே எனக்கு தானம் செய்துவிட்டு பிற்பாடு தானே காடு விதைக்கிறது வழக்கம்.
ஆமா. வழக்கம்.
அப்படி இருக்கும் போது எனக்கு பிச்சை கொடுக்காமல் நீங்கள் காடு விதைக்கலாமா?
சரி, விதைக்கலாமா?
அதனால எங்கே எனக்கு பிச்சை கொடுத்து விட்டு காடு விதையுங்கள் ஐயா.
சரி, ஐயா.
அப்படி இருந்த வரையோட்ட வைக்கும் போது எங்கள் அண்ணன் கொடித்த மறையே சாமி அருங்கிலியும் ஏது சொல்வார் அருங்கிலி
ஆமா. எது சொல்வார்?
மிக்க சந்தோஷம். தானத்திலேயே சிறந்ததோ அன்னதானம்னு சொல்லுவாங்க.
ஆமா, உண்மைதான்.
ஆனால் இந்த தானியத்திலிருந்து தானே அன்னம் வருகிறது.
உண்மைதான்.
ஆனா ஒரு தான தர்மத்தை செய்துவிட்டு பிற்பாடே நாங்கள் இந்த காடு விதைக்கிறோம் ஐயா.
சரி. ஐயா.
ஆனால் இப்படி ஒரு தான தர்மம் என்றால் தர்மனோடு விளக்கெரியும் அதமம் செய்யக்கூடியது அழிந்து விடும்னு சொல்லுவாங்க.
சரி, ஆமா, உண்மைதான்.
அதனால நாங்க இந்த தானம் செய்யறதுன்னா எல்லளவு நாங்க மனம் கோணாம செய்வோங்கள் ஐயா. இதை வாங்கிக்கிங்க
ஆமா. வாங்க, வாங்க, நம்மளதான் வாங்கோ.
அப்படின்னு சொல்லித்தானே எங்க தாமரையனாட்சி.
ஆமா.
அப்ப ரெண்டு கையிலையும் அந்த விதத்தானியத்தானே ரெண்டு கையிலையும் அள்ளி அந்த வாசனுடைய வரையோட்டுனாலே அந்த இட்டாரே தர்மம் அது என்னாரோ.
சரி, அள்ளி தாமரையாம்.
அப்படி இருக்கின்ற போது அதை வாங்கிய எம்பெருமா மாயவன், மாயவன் என்கிற தெரியாது.
சரி, மாயவர் தெரியாது.
ஆனால் அம்மா இன்னைக்கு காடு விதைக்கையில் எனக்கு தானம் செஞ்சுட்டீங்க, நான் ஒருத்த வந்திருக்கிறேன்.
உண்மைதான்.
ஆனால் நாளைக்கு நீங்க அறுவடை செய்தால் களத்து தவசத்துக்கு என வருவது வழக்கம்.
சரி, வணக்கம்.
அதுபோல நாளைக்கு அறுவடையான போது களத்திலே நீங்க ராசிகள் செய்த போது நான் தானே களத்துக்கு வருவேனம்மா, அதால் என்னைய மறந்துடாதீங்க சொல்லிவிட்டு மாயவன் தானே அந்த வாங்கிய வரையோட்டிலே வாங்கிய அந்த விதத்தானியத்தை இந்த குன்னுடையாருக்கு இந்த வட்டப்பாறை காட்டுல தானே அத்தனையும் தானே மாயவன் கிருவியினாலே அடிங்க மணி.
ஆமா ஆமா, உண்மைதான். சொல்லிவிட்டு சரி, உன்னுடைய தருமம் தாமரக்கவனத்தை காடு விதைக்கின்ற பொழுது இளமையில இழந்திருக்கும் எம்பெருமையா மாயவரே வந்த உன்னுடைய தருமன் காட்டிலே காடு விதைக்க போறார் இந்த நேரத்தை.
அந்த ஆஹா
அதுபோல இந்த விருமாண்டம்பாளைய உலகத்திலையும் ஒரு பூஜையானது முடிச்சு இப்ப காடு விதைக்கிற நிகழ்வு ஆரம்பம்.
சரி. அந்த எம்பெருமானாய வந்தானே இந்த வட்டப்பாறை காட்டுலதானே சாமியின வரத்தே வரத்து நல்லா கொடுத்ததோ கொடுத்ததோ
ஆமா, அப்படியே கொடுத்த சோழோ கொடுத்த சோழோ
தாமரைக்கு பரணமுத்த அத்தனை விலையிட்டுன்னு விலையிட்டுன்னு
மாயவே வரத்தே நல்லோ வரத்தோ நல்லோ குடத்தே சோழோ குடத்தே சோழோ
அடடடடாக கொடுத்தேதோ கொடுத்ததோ
காட்டிலே பரணமொத்தா பரணமொத்தா விலகிட்டுமே விலகிட்டுமே
பங்காளியோ பொறிச்சு நல்லோ பொறிச்சு நல்லா கொடுத்ததோ கொடுத்ததோ
அப்படியோ குடத்தே சோழோ குடத்தே சோழோ
அத்தனையே பொண்ணு மூத்தாம் தாமரைக்கு விளையிட்டுன்னு விளையிட்டுன்னு
மாயவே புறச்சே நல்லோ
நினைச்சு வீசு
பொறிச்ச நல்ல குடத்த சோழோ குடத்த சோழோ
அடடடடாக கொடுத்த கொடுத்த
காட்டிலே பொண்ணு மொத்தா பொண்ணு மொத்தா விளையிட்டுமே விளையிட்டுமே
அந்த பொறுத்து கொடுத்த
மாயவன்
உன்னோட எங்காட்டிலேயே அத்தனையும் பொண்ணு முத்தா
விளையவேனே
இத வறுத்து கொடுத்த வரணும் முத்தா விளையிட்டுனார் வரணும் முத்தா
விளையட்டினா
அந்நியரத்தாரே சாமி ஹரிராமன பொழுது ஹரிராமன்
மாயவாரே
சாமி வாரிய ரசிட்டான் அத்தனை வரணம் முத்த விளையிட்டுன்னு வரணம் முத்தாய்
ஆமா விளையட்டுமே
எம்பெருமா மாயவன் பொறிச்ச கொடுத்த சோளம் எல்லாம் பொண்ணு முத்தாக உன்னுடைய எனக்கு விளையட்டும்.
விளையட்டு.
வறுத்து கொடுத்த சோழ பங்காளிகள் அத்தனையும் உன்னுடைய எனக்கு வரண முத்துகராக விளையட்டும் என்று வாழ்த்தி அப்படி காரேகத்துக்கும் அள்ளி இறைச்சு விட்டு அவருக்கு முன்னால்தானே முழிச்சிருக்க சாமி முழிச்சிருக்கோம்.
ஆமா விளையட்டு. சரி, இறைச்ச விட்டு மாயவரே
மாயவரே முன்னாலே முன்னாலே வரந்தா
முளைச்சிருக்கோம் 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 முன்னாலே முன்னாலே
முளைச்சிருக்கோம் மாயவரே பாத்திருக்க பாத்திருக்க பாத்திருக்கோ பாத்திருக்க மாயவரே பத்தி ஓட பத்தி ஓடமே பறந்தா
வாத்திருக்கோம் மாயவரே பாத்திருக்கோம் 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 வாத்திருக்கோம் வக்கி போலே மாயவர் மேல்
பாத்திருக்க பாத்திருக்கோ அப்படி பத்தி ஓட மேல் வரம் யார நேரம்
மாயவரே
மோசமாங்கினே ஐயோ அந்த தாசனை காணமுங்க பார்க்கும் போதுதானே பற்றி போல் பறந்து மேல போனதக்க நிலகண்டு ஐயோ சாமி நம்மளுக்குத்தானே வாருங்க சாமி இதெல்லாம் எங்கிருவீங்க கிருவீங்க ஹரிராமன் தன்னாரே தன்னாரே
காணமே கண்ணனே பெண்ணே ஆயங்கிருவீரோ கிருவீரோ ஹரிராமன் தன்னாருடைய தன்னாருடைய
அந்தேனையும் மாயங்கிருவீங்கோ கிருவீங்க சாமி இது மாயாவனார் தன்னாரே தன்னாரூரு
மாயங்கிருவீங்கோ கிருவீங்கோ மாயவன தன்னாருடைய தன்னாருடைய
என்று மாயவரை இருவர் ரெண்டு பேர்களும் இருகரங்கூப்பி வணங்கிவிட்டு அந்த காடு விதப்போ ஏர் ஓட்ட ஆரம்பிச்சாங்க.
மாயவர வணங்கி விட்டு ஆரம்பித்தார்கள். அந்த நேரத்தில் தாமரக்கவனத்தியானவர்கள், சாமி தாமரே சால் போடுறிய நீ?
சரி ஓய் இல்ல காடு விதைச்சிருக்குது, அந்த விதைச்சு மேல கிடந்தா காத்து அடிச்சா எல்லாம் நாளைக்கு சாஞ்சு போகும்.
ஆமா ஆமா ஆமா,
அதனால சும்மா கிடந்த காடு ஏதோ நானும் கொஞ்சம் பாரு பாரு அப்படியே பணுக்கு நாப்பில போட்டு வா.
போட்டு வா போட்டு வா.
நான் எப்பவும் போட்டா ஒண்ணுமே கூட விழுகாது.
அப்படியா, மிக்க சந்தோஷம் என்று சொல்லி அந்த கொடியா திருமண தோட்டப்படுற காட்டுலதானே அம்மா தாயம் நல்லோம் தாயே அம்மா நாதில நீ தர்மம்மா நாதில நீ
ஏன் பொட்டு மணியா போடுவனுங்க போட்டு போட்டு போட்டு. மனதில நீ மனதில நீ
தாய் வீராம் தாய் வீரா ஓட்டிவிட்டார் தர்மம் ஓட்டிவிட்டார்.
தாயே நல்லா தாயே நல்லா மனதில நீ மனதில நீ
உன்னுடைய மனதில நீ மனதில நீ
பாரக்காட்டேரா தாய் வேளாம் தாய் வேளா ஓட்டுனாரே அங்கே ஓட்டுனாரே
மாயவரே மாயவரே மனதில நீ தர்மம் மனதில நீ
மனதில நீயே மனதில நீயே
மருளேராம் மருளேரா ஓட்டிட்டார் தர்மம் ஓட்டிட்டார்.
மாயவரை மாயவரே மனதில நீ தருமம் மனதில நீ
குன்றோடையார் மனதில் நீ வரும் மனதில் நீ
மறுச்சு வேளா மறுச்சு வேளா ஓட்டுறாரே தர்மன் ஓட்டுறாரே
சுவாமி தாயம் மனதில் நீ எங்க உன்னோடைய சாமி சூரதாய் வீராம்
ஆ
ஓட்டோனாரே
அந்த வட்டப்பாற காட்டிலேயே எங்க மாய வர மனதில் என்னை மறுவேளாவோ.
ஆஹா
ஓட்டோனாரே.
இப்படி நலப்படுத்திய காட்டுற முதல்ல குறையா தருமன் காட்ட கம்பானது விதச்சு சோளமானது விதச்சா.
ஆம் ஆமாம்
அப்படி உழவோட்டுகின்ற பொழுது
சரி,
சரி.
அடுத்தபடியா தாமர கவனிச்சியானவர்கள் பயிர் பத்தி எல்லாம் இருக்குது.
ஆஹா ஆமாம்
ஏன் தாமரை இல்ல கலக்கி ஒன்னா போல தனியா போட்டுடலாமா?
ஏனுங்க இல்லைங்க, அது காடே ஏனமோ பொறிச்சிட்டு கிடக்கும்.
ஆமா,
இல்லை இதை சாலா ஓட்டிட்டோம்னா அப்படியே வட்ட வட்டமா சுத்தி பொறிச்சுக்கிறோம்.
அப்படியா என்று சொல்லி
ஆமாங்க,
ஆ
இந்த பயிர் பத்தி எல்லாம் தான் தாமர் தனியான முறையிலே வயலுக்கு வயலாக தனியான முறையில எல்லாம் செய்யறாங்க.
சரி. ஆஹா
இப்படி எல்லாம் நாளு கொஞ்சம் நாளு கொஞ்சமாக
சரி.
கொஞ்சமாக
நலப்படுத்திய காடுகரை எல்லாம் தானே அந்த காரு வேலைச்சாரே காராரே எங்க ராணி எங்கோ விதைச்சாரே ராமரையா.
ஆ ஐயா.
காடுகரையாவது நலப்படுத்தின காடு நாளு கொஞ்சம் நாளு கொஞ்சமா காடானது விதைச்சு முடிச்சாங்க வட்டப்பாறை
ஆஹா
ஆமாம்
காட்டிலே.
ஆஹா
ஆ இருக்கு.
இப்படி இருக்க இந்த காடு விதைச்சு போட்டு
சரி,
சரி.
பங்கும் பங்காளியை கொடுத்த மாடு இருக்குதுல்ல, இந்த மாட்டை அப்படியே தரம் அப்படியே உச்சியை மேய்க்கிறது உடையா கவுண்டர் அப்படியே மாட்டை மேய்ச்சிக்கிட்டு இதெல்லாம் வந்து குருவி குஞ்சு வந்து ஒரு பறைக்கு காக்கா குருவி வந்து ஒரு பொறுக்கிட்டு போயிடும்
ஆமாம் ஆமாம். ஆஹா சரி. பறக்கு.
ஆமா.
சொல்லி குறையாக்க காட்டை பக்குவமா காடு கரையை பார்த்துக்கிட்டு இருக்க வட்டப்பாறை காட்டிலே.
ஆமாம். ஆஹா
அடுத்த வழியாக பாச்சலூர் பங்காளி கவுண்டர்களும் தான் நலப்படுத்திய காடு கரைகளை நல்ல சோளங்களை எல்லாம் கொண்டு வந்து அவர்களும் கோட்டையரானது போட்டு பாச்சலூர் பங்கும் பங்காளிகளும் காடானது வச்சிருக்கிறாங்க வட்டப்பாறை
சரி. ஆம் ஆம்
தேனை ஒரு பொழி பண்ணையும் தேனா.
காட்டிலே. ஒரு பொடி பண்ணையம்.
ஆமாம்
இப்படி எல்லாம் மழை பெஞ்ச உடனே காடானது விதைச்சு காடான சாமிகள் தானே இந்த விதப்பானது போட்டு மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க.
ஆம் ஆமாம்
சரி,
ஆமாங்க.
அடுத்தபடியாக ஏழு பேரை எழுந்திருக்கும் எம்பெருமா மாயவரானது வாழ்த்திட்டு போய்க்கிறார்.
ஆ ஆமாம் ஆமாம்.
குடியாக்க ஒரு காட்டுல சோளங்களை வறுத்து போட்டதுனால வர்ணமுத்தா விளையோணும்,
விளையோன்.
விளையோன.
பொறிச்சு போட்ட சோளம் அத்தனையும் ஒண்ணு முத்தா விளையோன்னு மாத்தி இருக்கிறாங்க.
ஆமா.
ஆமாங்க.
இந்த சோளம் எப்படி விளையுது?
விளைய.